எல்லோரும் வேலைக்கு சென்று விட்டால் யார் சிறு சிறு தொழில்கள் செய்வது? யார் சாலையில் கீரை விற்பது? யார் சாலையில் பழம் விற்பது? யார் சாலையில் சென்று மக்களுக்கு தேவையான சின்ன சின்ன பொருட்களை விற்பனை செய்வது? அப்போ அந்த தொழிலையும் ஆணும் பெண்ணும் இணைந்து தொழில் செய்தால்தான் மக்களுக்கு எல்லா பொருள்களும். எல்லாரும் போய் பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ண முடியுமா? எல்லாரும் போய் பெரிய நிறுவனத்தில் பொருள்களை வாங்க முடியுமா? வீட்டுக்கு தேவையான அன்றாடு தேவைப்படுற உணவு சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம சாலையில் தான் வாங்கினா தான் நமக்கு லாபம். தினக்கூலிகள், இந்த தினக்கூலிகள் வந்து பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அதனால் அந்த வேலையை செய்வதற்கும் சிறு சிறு வணிகம் செய்வதற்கும் தோழர்கள் தோழிகள் தேவை. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த 18 வாரியங்கள் இந்த சிறு குறு வணிகர்களுக்கு சரியான விழிப்புணர்ச்சி இல்லாமல் இருப்பதினால் அவர்களுக்கு அப்படி ஒரு வாரியம் இருப்பதே தெரியவில்லை. இந்த ஏழை எளிய வணிகர்களுக்கு தங்களுக்கு இப்படி ஒரு வாரியம் உள்ளது, தங்களுக்கு அரசு வந்து இது போன்ற சலுகைகளை நலத்திட்ட உதவிகளை தருகிறது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. ஓரளவுக்கு இப்படியெல்லாம் ஸ்கீம் இருக்கிறது யாருக்கு தெரியுதுன்னா அந்த ஓட்டுநர்களுக்கும் கட்டிட தொழிலாளர்களுக்கும் தெரியுது. மற்ற தொழிலாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக இன்னைய வரைக்கும் அதை வந்து சரியாக விழிப்புணர்ச்சி கொடுத்து யாருமே அதை வாங்கி கொடுக்கல. ஏன் வாங்கி அவங்க கொடுக்கறதில்ல அப்படின்னு சொன்னால், அதை வாங்கி கொடுக்கிறவர்களுக்கு அதில் வருமானம் இல்லை. வருமானம் இல்லாததால் அந்த வேலையை செய்ய யாருமே இல்லை. குறிப்பாக இப்போ வந்து இந்த சவர தொழிலாளர்களுக்குன்னு ஒரு வாரியம் இருக்குது, மண்பாண்ட தொழிலாளர்களுக்குன்னு ஒரு வாரியம் இருக்குது, சமையல் தொழிலாளர்களுக்குன்னு ஒரு வாரியம் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா அமைப்பு சாரா தொழிலாளர்கள் வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தொழிலாளர்களுக்கும் ஒரே வாரியமாக வச்சுருக்காங்க. அதில் யார் வேணால் சேரலாம் அந்த அமைப்பு சாரா தொழிலாளர் வாரியன்ட்டு. இது போன்ற வாரியங்கள் இருப்பது இந்த உழைக்கும் வர்க்கத்துக்கு தெரியாமல் இருப்பதினால் இவர்களுக்கு அந்த வாரிய நலத்திட்டங்களை கொண்டு சேர்ப்பதற்கு உரிய தோழர்கள் இல்லாத காரணத்தினால் இன்று வரை அவர்கள் அதை அனுபவிக்க முடியாத ஒரு சூழல் உள்ளது. ஆகவே நமது தொழிற்சங்கம் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு ஒரு கோரிக்கை, நமது சங்கத்தின் சார்பாக, தமிழக அனைத்து கடை தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வணிகர் சங்கம், எல்லா வணிகர் சங்கமும் சேர்ந்து சேர்ந்து ஒரு 42 மாநாடு போட்டாங்க. அந்த வணிகர் நல வாரியம்னு 25 வருஷம் முன்னாடி பீச் ரோட்டில் ஒன்று ஆரம்பித்து வச்சுருக்காங்க. பத்திரமா இருக்குது. பீச் ரோட்டில் ரொம்ப பத்திரமா அது இருக்குது.